ஒரு முறை ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை தூக்கி கொண்டு ஒரு மலை அடிவாரத்தின் வழியாக நடந்து போனாள் மெதுவாக. ஆனால் அந்த மலையில் அடிவாரத்திலே சில கட்டட தொழிலாளிகள் சில வெடி வைத்து பாறையை தகர்த்து கல் உடைக்கிறவர்கள், அதில் ஒரு பயங்கரமான டைனமைட் என்ற வெடிகுண்டை உள்ள வச்சிருந்தாங்க. அந்த பாறைகள் வெடித்து சிதறுவதற்காக அந்த திரியிலே, நீளமான திரியிலே தீ வைத்து விட்டார்கள். அது அப்படியே பற்றி போய்கொண்டிருக்கிறது. எந்த நேரம் வெடிக்கும் என்று தெரியாது. ஆகவே அந்த பாறையிலே வேலை செய்த அந்த தொழிலாளி தொழிலாளிகள் எல்லாம் தூரத்தில் நின்று எப்பொழுது வெடிக்கப் போகிறது என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அது தெரியாமல் இந்த தாய் பாறைக்கு வெடிகுண்டு வைத்திருக்கிறது என்று அறியாமல் ஒரு ஐந்து வயது பிள்ளையோடு கூட தற்செயலா இந்த பக்கம் திரும்பி வந்து விட்டாள். வெடிக்க போகிறது அவளுக்கு தெரியவில்லை வெடி வைத்திருக்கிறது. ஆனால் தூரத்தில் ஒளிந்து ஆங்காங்கே நின்று பாறை வெடிக்க போகிறதை பார்த்து கொண்டிருந்த தொழிலாளிகள் பார்த்தார்கள், பயந்தார்கள். ஐயோ, பிள்ளைக்கு ஆபத்து, தாய்க்கு ஆபத்து வந்து விடுமே, பெரிய பெரிய பாறாங்கல் வெடிக்கத்தை சிதற போகிறதே, மண்டையில விழுந்ததென்றால் என்ன நேரிடும். ஆகவே தூரத்திலிருந்து கத்து கத்தினார்கள், வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க, பாதுகாப்பான இடத்துக்கு வாங்க. வேகமாக தாய் ஓடுவதற்கு முயற்சித்தாள். ஆனால் இந்த குழந்தைக்கு தெரியவில்லை. அது அந்த பாறையை நோக்கி ஏதோ தீ மாறி மத்தப்பு மாறி ஏதோ ஒன்று எரிஞ்சிட்டு போதே, அதை பிடிப்பதற்காக ஆவலோடு போனது குழந்தை. அவர்கள் இன்னும் கத்துகிறார்கள். அடுத்த நிமிடம் இவள் வேகமாய் ஓடி போய் பிள்ளை தூக்கினாள். ஒரு நிமிடம் தாமதித்திருந்தாலும் அந்த பாறை வெடித்து சிதறியிருந்திருக்கும், உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். அவள் பாதுகாப்பான இடத்திற்கு ஓடி போவதற்கும் பயங்கர சத்தத்தோடு அந்த பாறை வெடித்து சிதறுவதற்கும் சரியா இருந்தது. அந்த பாறைக்கு வெடி வைத்தது அந்த தாய்க்கு தெரியாதது போல இந்த உலகத்துக்கு வெடி வைத்திருக்கிறது உலக மக்களுக்கு தெரியவில்லை. இந்த உலகத்தை போல நாற்பதாயிரம் உலகங்கள் இருந்தாலும் அத்தனை உலகங்களையும் ராக்கெட்டுகளினாலும் அணுகுண்டுகளினாலும் விஷவாயு குண்டுகளினாலும் வெடித்து சிதற பண்ணுவதற்கு விஞ்ஞானிகள் ஆயத்தமாய் இருக்கிறார்கள். இந்த உலகத்துக்கு என்ன அழிவு வரும் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஆவியானவர் அதை பார்த்து கொண்டிருக்கிறபடியால், உலகம் பயங்கரமான அந்தி கிறிஸ்துக்குள்ளே போக போகிற காலமானபடியால், ஏழு முத்திரைகள் உடைக்கப்பட்டு ஏழு கோபாக்கினை கலசங்கள் ஊற்றப்படுகிற காலங்கள் வருகிறபடியால் கடைசி ஒரு அழைப்பை ஆண்டவர் சொல்லுகிறார். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக, வா என்பானாக.
ஆண்டவர் கடைசி காலத்தில் துரிதப்படுத்துகிறார். சகேயு மரத்தில் ஏறி இருந்தான். ஆண்டவர் சொன்னா, சீக்கிரமா இறங்கி வா. சொல்லியிருந்திருக்கலாம், மெதுவா பார்த்து இறங்குப்பா, நான் காத்திருக்கிறேன், மெது மெதுவா இறங்கி, உளுந்துராத, உருண்டுறாத. இல்லை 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 இல்லை, உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வருவது அவசரம், நீ சீக்கிரமா இறங்கி வா. எதை காலதாமதம் பண்ணினாலும் ரட்சிப்பை காலதாமதம் பண்ணிவிடாதே. ஞானஸ்நானம் எடுப்பதை காலதாமதம் பண்ணிவிடாதே. அபிஷேகத்தை பெறுவதை காலதாமதம் பண்ணிவிடாதே. மத்தேயு பதினாலாம் அதிகாரத்தில் கூட சீஷர்களை அக்கறைக்கு போவோம் என்று அவர் சொல்லும்போது துரிதப்படுத்தினாராம், வேகப்படுத்தினார் என்று மத்தேயு பதினாலு இருபத்தி நாலு வாசிக்கிறோம். ராஜாவின் காரியம் அவசரமாய் இருக்கிறது. ராஜாவின் காரியத்தை பிந்தி செய்ய முடியாது. ஆண்டவருடைய சுவிசேஷத்தை ஏனோதான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஊழியத்தை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவனாய் இருப்பான். நமக்கு கிடைத்திருக்கிறது கடைசி சில வினாடி நேரங்கள் தான். உலகத்தின் எல்லைக்கு வந்து விட்டோம், சரித்திரத்தின் முடிவுக்கு வந்து விட்டோம். இனி ஒரு தலைமுறை பூமியில எழும்புவதற்கு காலமில்லை. ஆகவே ஆவியும் மணவாட்டியும் இந்த கடைசி வினாடி நேரங்களை பயன்படுத்திக் கொள். வா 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 என்று அழைக்கிறார்கள். மட்டுமல்ல, ஆவியும் மணவாட்டியும் சொல்லுகிற காது, அந்த வார்த்தை யார் யார் காதில விழுகிறதோ, யார் யார் உள்ளத்தில் விழுகிறதோ, ஆவியானவருடைய அங்கலாய்ப்பு யார் யாருடைய ஆத்துமாவிலே கேட்கிறதோ அவர்கள் சும்மா இருக்கக்கூடாது. கேட்கிறவனும் ஆண்டவரண்டை வந்துவிடு என்று சொல்லட்டுமா? ஆவியும் மணவாட்டி வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக.